உன்னதமான ஒரு நாள். இந்த சிவராத்திரியோட சிறப்பு என்ன அப்படின்னா, சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பூமி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் நகரும்போது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்கோடு வந்து உதயமாகும் சந்திர கிரகத்துலேயுமே. அந்த மாதிரி உதயமாகும் போது இந்த பிரபஞ்ச சக்தி வந்து என்ன பண்ணோம்னா, நம்மளுடைய சக்தி நிலைப்பாட்டை வந்து மேல் நோக்கி, சக்தி நிலைப்பாட்டை தான் இறை சக்தி நிலைப்பாட்டை, புண்ணிய சக்தியை மேல் நோக்கி இருக்கக்கூடிய தன்மையில் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் வந்து சிவராத்திரி வந்து இருக்கும். அதில் சிவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா, சிவராத்திரி எப்போ ஆரம்பிக்குதோ அதில் முடியக்கூடிய காலத்தில் நீங்கள் வந்து நடுப்பகுதி எடுத்து அந்த நடுப்பகுதியில் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது உண்மையாகவே அந்த ஞானத்தை வந்து அடைய முடியும். அது சிவராத்திரியோட முக்கியமான பங்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சிவராத்திரியில் ஆன்மீக ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னா, பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் திருமணமான நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதன் பிறகு மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் யார் பெருசுன்னு ஒரு போட்டி வந்தது. அந்த போட்டியை வந்து தீர்மானிக்கிறதுக்காக யார் போய் சிவனுடைய தலை முடிய பார்க்குறாங்களோ அவங்களே பெரியவங்கன்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வச்சு ரெண்டு பேருமே சிவன்கிட்ட போய் நிற்கும்போது சிவன் அடிமுடி காண முடியாத அளவுக்கு உயரமாக இருந்திருக்கார். அப்படி வரும்போது பிரம்மா என்ன பண்ணுறாருன்னா மேலே பறந்து போய் பார்க்க போகிறார். மகாவிஷ்ணு மேலே போயிட்டு இருந்தவர் கொஞ்சம் தூரம் போன உடனேவும் இப்படியே போனால் சிவனை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து அவர் பாதத்தை பார்க்கலாம்னு சொல்லி போட்டு பணிவோடு கீழே இறங்கி வந்து வராகமாக மாறி பூமியை தோண்டி அவர் பாதத்தை வந்து பார்க்கறதுக்காக போகிறார். அப்போது மேலே போயிட்டு இருந்த அந்த பிரம்மா வந்து சிவனுடைய தலைமுடியிலிருந்து விழுந்த தாளம்பூ வந்து இருந்துச்சு அங்கிருந்து மேலேருந்து. அப்போ அந்த தாளம்பூவை பார்த்து நீ எங்கேருந்து வரேன்னு சொன்ன உடனேவும் சிவனுடைய தலைமுடியிலிருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த தாளம்பூ சொன்னதாக சொல்லி, அப்படின்னா கீழே வந்து சிவன்கிட்ட போய் சொல்ல முடியுமா, நான் உன்னை பா இல்லை சிவனுடைய தலைமுடியை பார்த்தேன்னு சொல்லி, ஏன்னா மேலே போய் நான் பார்க்க முடியுமான்னு கேட்டுக்கார் பிரம்மா. கண்டிப்பாக முடியாது. வந்து பல பிரம்மாக்கள் உங்களை போல் பல பிரம்மாக்கள் வந்து வந்துட்டு போயிட்டாங்க. அத்தனை பிரம்மாவையும் பார்த்ததுக்கு அப்புறமும் நீங்கள் இப்போ வந்து வந்திருக்கிறீங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சிவனுடைய தலைமுடியை பார்க்க முடியாது, அவ்வளோ உயரத்துன்னு சொன்ன உடனே அப்போ கீழே வந்து பொய் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. கீழே வந்து இவர் வந்து பொய் சொல்லியிருக்காங்க. சிவன் கேட்ட உடனே ஆமாம் நான் சிவனுடைய தலைமுடியை பார்த்தேன், அதுக்கு தலைமுடி தான் சாட்சி அப்படின்னு சொல்கிறேன். இங்கே மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா கீழே போய் சிவனுடைய பாதத்தை தொட்டு வணங்குறார். தொட்ட உடனேவும் சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, ஆ நீங்கள் வந்து கால் தொடுறதா அப்படின்னு குனிஞ்ச உடனே அவருடைய தலைமுடியை பார்த்துறாரு. அப்படி பணிவோடு இருந்தால் மட்டுமே சிவனுடைய அடிமுடியை காண முடியும், அவருடைய பேராற்றலை காண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கக்கூடிய நாளாக சிவராத்திரி சொல்லப்படும். அப்படி அந்த நாள் இந்த நிகழ்வு நடந்ததுனால தான் பிரம்மாவுக்கு கோவிலே இல்லை, யாரும் கோவில் தனிப்பட்ட கோவில் வச்சு கட்டி உனக்கு வழிபாடு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சிவன் வந்து அவருக்கு வந்து சாபம் கொடுத்துருவார். அதுபோக அந்த தாளம்பூ வந்துன்னு சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நீ வந்து பொய் சொன்னதுனால உன்னை யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, எந்த பூஜை புனஸ்காரத்துக்கும் உபயோகப்படுத்த மாட்டாங்க. நீ ம மனம் கொண்டு நறுமணத்தோடு நீ இருக்கிற மாதிரி இருந்தாலுமே உன்னை யாருமே பூஜைக்கிறதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, உனக்குள் விஷ ஜந்துக்கள் வந்து வாழும் அப்படின்னு சொல்லி தாளம்பூக்கு சாபம் கொடுத்துறாங்க. இப்படி ஆணவத்தோடும் பொய் பேசுபவர்களுக்கும் உகந்த நாளாக வாழ்க்கை இருக்காதுங்கிறத தத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது இந்த சிவராத்திரி.
அப்புறம் சிவனும் சக்தியும் அப்படிங்கிறது, சிவன் அப்படிங்கிறது ஆத்மா, உயிர், சக்திங்கிறது இது உடம்பு. இந்த இரண்டையும் இணைத்து ஒரு நிலைப்பாட்டில் ஞானத்திற்கான பாதைக்கு கூட்டி கொண்டு செல்லக்கூடிய நாளாக இந்த சிவராத்திரிங்கிறது வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அறிவியல் ஆராய்ச்சி மூலமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நீங்கள் வந்து சிவராத்திரியில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சக்தி நிலைப்பாடு ஒரு மேன்மையான நிலைக்கு வந்து செல்லும். அந்த மேம்பட்ட நிலைக்கு நீங்கள் செல்லணும் அப்படின்னா இந்த சிவராத்திரியை நீங்கள் வந்து விரதம் இருந்து பண்ணணும். அதில் விரதம் இருந்து செய்வாங்க. அதில் ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒவ்வொரு பூஜை வந்து செய்வாங்க. அந்த பூஜை சம்மந்தமான விஷயத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த வீடியோ நாளைக்கு வந்து பார்க்கலாம். நீங்கள் இன்றைக்கி இந்த சிவராத்திரியோட மகத்துவம் புரிஞ்சதுனால இன்றிலிருந்து சிவராத்திரிக்கு தயாராக ஆரம்பிச்சுக்கணும், சரிங்களா? இந்த லிங்க முத்திரையை பிடிச்சி நீங்கள் வந்து சிவன் நினச்சி இப்போ இருந்தே நீங்கள் வந்து சிவனை வந்து வணங்கலாம். அதுபோக இந்த சிவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே குண்டல சக்தி மேலே வர்றதுனால முடிஞ்ச அளவுக்கு முதுகு தட்டை நேராக வச்சுருக்கணும். ஏன் சிவராத்திரியை வந்து இந்த பூமியை சுற்றிலும் சிவராத்திரி எப்போ தான் விசேஷம் அப்படிங்கும்போது, இருட்டுக்கு ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி, குளிர்ச்சிக்கு ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. அப்படிங்கும்போது இந்த சிவராத்திரிங்கிறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தியாக இருந்து நம்முடைய ஒரு மேன்மையான நிலையை வந்து அடைய முடியும். இந்த ஆத்மா வந்து புனிதப்படுவதும் ஆன்மீகத்தில் உயர்ந்த வாய்ப்பும் இப்படி பல விஷயங்களை கொண்டு செயல்படுவதற்கான வல்லமை வந்து எப்போ கிடைக்கும்னா இந்த சிவராத்திரியில் வந்து கிடைக்கும். வருடத்தில் ஒரு நாள் தான் இந்த வாய்ப்பு. தன்முனைப்பு என்று ஏதுமில்லாமலே தானாகவே உள்ள ஞானம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நாள் இந்த சிவராத்திரி. அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடம்பை மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அப்போ விழிப்புணர்வு வச்சிருந்தாலும் ஏதோ ஒரு தெளிவு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த தெளிவு கிடைக்கிறதுக்கான வேலையை செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு தான் அனாவசியமாக அதிகமான உணவுகள்லாம் சாப்பிடாம ரொம்ப வந்து வயிற்றெல்லாம் காய போட்டு வச்சுக்குவாங்க. ரொம்ப எளிமையான உணவு சாப்பிட்டுக்கலாம். யாராவது உடம்பு சரியாக வந்தீங்கன்னா நீங்களாம் மருந்து சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. உங்களால் பசியோடு இருக்க முடியல அப்படின்னா அளவான உணவு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்படின்னா சிவபெருமான் என்ன பண்ணல, நம்ம வந்து கஷ்டப்படுத்தலாம் சொல்ல. சிவன் எங்கே இருக்காரு? உள்ள இருக்கக்கூடிய ஜீவன் தான். சிவனுக்கே என்னென்னா அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்லி அன்னாபிஷேக பிரியன்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கும். ஏன்னா அன்னம் உள்ளே போகாமல் சிவனோட சக்தியை பார்க்க முடியாது, சரிங்களா? அப்போது அப்போ சாப்பிடாம எல்லாம் சிவன் என்ன பண்ண சொல்ல, உங்களை இருக்க சொல்லி சொல்லவே இல்லை. அப்போ நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விரதத்தின் மகத்துவம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களால் அதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் உடல் சூழ்நிலை இருந்தால் அப்படி இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் உடல் சூழ்நிலை தகுந்த மாதிரி இந்த விரதத்தை வந்து இருந்து நீங்கள் வந்து மேம்படணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த சிவராத்திரி ஆரம்பிக்கிறதுலேருந்து அந்த நடுப்பகுதியை எடுத்து நான் அடுத்த வீடியோவில் கால்குலேஷன் போட்டு சொல்கிற நாளைக்கு நீங்கள் அதை பார்த்து அந்த நேரத்துலையாவது உட்காந்து என்ன பண்ணுங்கள், தியானம் வந்து செய்யுங்க, சிவமந்திரத்தை சொல்லுங்கள், சிவபுராணம் படிக்கலாம், சரிங்களா? சிவன் கதைகளை கேட்கலாம், சிவன் பாடலை பாடலாம், இல்லைன்னா ஓம் நம சிவாய மட்டும் சொல்லிட்டுருக்கலாம், ஓம் சிவயம் சொல்லிட்டுருக்கலாம், பஞ்சாட்சரம் அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் வந்து சொல்லலாம். சிவய நம வய நம சி நம சிவ நம சிவய ம சிவயன அப்படிங்கிற மஞ்சள் மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டுக்கலாம். சிவ சிவா அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே போய் வாழக்கூடியவங்களுக்கு. ஓம் நம சிவாய அப்படிங்கிறது குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய. சிவய நம அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஞானம் பெற்ற மனிதர்கள் அதை சொல்லக்கூடிய தன்மைக்கு வரக்கூடிய. இப்படி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்குது. அப்போ ஓம் நம சிவாயங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது.
அப்போ சிவாய நம அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உபதேச பொருள் எடுத்து உண்மை பொருளை புரிந்து கொண்டவர்கள் சொல்லும்போது மிக சிறப்பு. மற்றவங்க சொன்னால் பாதிப்பா கிடையாது. உபதேச பொருள் எடுத்து புரிந்து கொண்டவர்கள் செஞ்சால் சொன்னாங்க அப்படின்னா அதில் இன்னும் ஒரு மேன்மை நிலை வந்து அடைய முடியும். இப்படி இந்த சிவராத்திரிக்குள்ளேயே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பஞ்சபூத சக்திகளையும் ஒருங்கிணைத்து சொல்லக்கூடிய விஷயம்தான் பஞ்சாட்சரம் அப்படிங்கக்கூடிய நமசிவைங்கிற மந்திரம். இந்த நமசிவத்தை மந்திரம் சொல்லும்போது நமக்குள்ள இந்த ஐந்து ஆதார சக்கரங்களும் இறங்கி சக்தி நிலைப்பாட்டை அதிகப்படுத்தி சிவனையும் சக்தியும் சேர்த்து வைத்து நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். அப்பேற்பட்ட தன்மைக்கு உங்களுக்கு சிவராத்திரிகள் வந்து உபயோகப்படும். அப்போ தினந்தோறும் இதை சொன்னால் அடைய முடியாதா? தினந்தோறும் சொன்னால் அடையலாம். அதை விட சிவராத்திரி அன்னைக்கு தானாகவே அந்த நிலைக்கு அடைவதற்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும். அப்போ இந்த உயிர் தன்மைங்கிறது ஒரு மேம்பட்ட நிலைக்கு போவதற்கான காலம் அப்படின்னு ஒவ்வொரு சமயமும் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி காலம் தான் இந்த சிவராத்திரி. அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறதுனால இன்றிலிருந்து செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஐந்து நாள் நமச்சிவாய மந்திரத்து மாதிரி ஆறாவது நாள் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு நீங்கள் இந்த ஐந்து நாளும் பயணப்பட்டு ஆறாவது நாள் போய் நிற்கிறீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நீங்களும் இறை தரிசனத்தை பெற வேண்டும் என்று வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை இங்கே வெளிப்படுத்திருக்கிறேன். யாருக்கெல்லாம் தேவைகளோ அவங்க பயன்படுத்திக்கங்க, யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணுமோ அவங்க ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் பல தகவல்களை நாம் தினந்தோறும் ஒரு வீடியோவாக சிவனை பற்றி சொல்லுவோம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனல் நீங்கள் பார்த்து வரும்போது இதில் முத்திரை சம்மந்தமான விஷயம் நிறையா வந்துட்டுருக்கோம். அதில் உங்கள் உடல் நோய்க்கு தகுந்த மாதிரி அந்த விஷயம் வந்துட்டு இருந்ததுன்னா நோய்க்காக மட்டும் படைக்கப்பட்டதில் முத்திரைகள். முத்திரைகள் என்பது என்னென்ன அப்படின்னா நாம் இறைவனோடு பேசுவதற்காக படைக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த முத்திரைகளை நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்த்து நீங்களே செஞ்சுக்கலாம். சப்போஸ் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு யாருக்காவது முத்திரை மருத்துவத்தை கற்றுக்கணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அப்போ இந்த முத்திரைகளை பிடிச்சோன்னா மற்ற மருந்து எடுத்துக்கலாமா, வேண்டியது இல்லையா? அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு உடல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் முத்திரை வந்து வேலை செய்யும். அப்போது இந்த முத்திரைகளும் உடல் சூழ்நிலையை மேம்படுத்தி சரி செய்வதற்கு உதவி செய்யும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போதே முத்திரை பிடிச்சிட்டே வந்துருந்தீங்கன்னா தன்மையை அப்படியே உங்களுக்கு பாதுகாத்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். ஆரோக்கியம் இல்லாத தன்மையில் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தன்மையை அடைவதற்கான உதவியை வந்து செய்யும். சரிங்களா? அதனால் நம் விரல்கள் மூலமாகவே அளப்பரிய ஆற்றலை பெற முடியுங்கிறத சித்தர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு வந்து இங்கே முத்திரை மருத்துவமாக வந்து சொல்லியிருக்கிறேன். யாருக்கு தேவை என்றாலும் பார்த்து பயன்படுத்திக்கங்க. ஆன்லைன் வகுப்பு வேணும்னாலுமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் தொடர்பு கொண்டு என்னிடம் கேட்டு நீங்கள் என்ன பண்ணி கற்றுக்க முடியும். நன்றி, வணக்கம். அந்த மாதிரி ஆன்லைன் வகுப்புக்கு கட்டணம் இருக்குது, கட்டணம் செலுத்தி தான் நீங்கள் கற்றுக்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.